இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு அவரைக்காய் தான் ஃப்ரை பண்ண போகிறோம். அவரைக்காய் நம்ம ஊர் ஸ்டைலில், ஒரிசாவில் வந்துட்டு வேறு மாதிரி செய்வாங்க. அதனால ஒரிசாவில் தான் அதிகமாக டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ଆଜି ଶିମ୍ବ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଶିମ୍ବ ନା ତାମିଲନାଡୁ ଷ୍ଟାଇଲର। ଏବେ ବଢ଼ିଆ ଫ୍ରେଶ୍ ଶିମ୍ବ ମିଳୁଛି। ଭିତରେ ନା ବେଶୀ ପୋକ ବି ଅଛି। ୱାନ୍ସ ଶିମ୍ବ ଏମିତି ଖୋଲିବା ଟାଇମ୍ରେ ଭିତରେ ବି ଖୋଲିକି ଦେଖିବା ପାଇଁ ଦରକାର। ଶିମ୍ବ ଭିତରେ ନା ଛୋଟ ଛୋଟ ପୋକ ବି ଅଛି। ସେଇଟା ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ମୁଁ ତାମିଲନାଡୁ ଷ୍ଟାଇଲରେ ଶିମ୍ବ ଫ୍ରାଏ କରିବାକୁ ଯାଉଛି। ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ରହିବ। அவரைக்காய் வந்துட்டு அந்த உள்ளே இருக்க விதையோட பார்த்தீங்கன்னா புழு நிறைய இருக்குது. ஒரு வாட்டி மேலே நல்லா இருந்தால் கூட உள்ளே ஒரு வாட்டிக்கு நல்லா க்ளீன் பண்ணி பார்த்தீங்கன்னா உள்ளே பு அந்த விதையில வந்துட்டு புழு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால இப்போ அவரைக்காய் நம்ம செய்யறதுக்கு ஒரு மசாலா பண்ண போகிறேன். அதுக்கு வந்து தனியா இருக்குல்ல, தனியா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஃப்ரைங் பேனில் தனியா கொஞ்சம் போட்டுக்கலாம். ଆଜି ମୁଁ ନା ଶିମ୍ବ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଗୋଟେ ମସାଲା କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେଇଟା ପାଇଁ ବୋଟ ଧନିଆ ନା ଟିକେ ତେଲ ପକେଇକି ସେଇଟା ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଜିରା ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଏ ମସଲା କରିକି ଆମ ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ଶୁଖିଲା ଲଙ୍କା ଦୁଇଟା, ରାଗ କେତେ ଦରକାର ଆମେ ଏତିକି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। தனியா போட்டுட்டு கொஞ்சம் ஜீரகம் போட்டுட்டு காஞ்ச மிளகாவும் போட்டு நல்லா வறுத்துடலாம். இந்த மசாலா அரைச்சி வச்சுட்டோம்னா எந்த ஒரு காய் வந்து பீன்ஸ் எல்லாம் பண்ணும்போது கூட இதை நம்ம யூஸ் பண்ணோம்னா செம்ம சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். லைட்டாக வறுத்தா போதும் சிம்மில் வச்சுட்டு. அதுக்கப்புறம் தேங்காய் கொஞ்சம் துருவி அதுவும் இது கூட சேர்த்துட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கணும். ଟିକେ ନଡ଼ିଆ ଲାଷ୍ଟରେ ମିକ୍ସ କରିକି, ବେଶୀ ପେଷ୍ଟ ପାଣି ପକେଇକି କରିବ ନାହିଁ, ବିନା ପାଣିରେ ଟିକେ ଦରଦରା ପେଷ୍ଟ ଟାଇପ୍ର ରହିବ ଟାଇମ୍ରେ ଏ ଶିମ୍ବର ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ନଡ଼ିଆ ପକେଇକି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ବନ୍ଦ କରିବା ପାଇଁ ଦରକାର। ବେଶୀ ଟାଇମ୍ ନଡ଼ିଆ ପକେଇକି ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ସେମିତି ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ତେଲ ନଡ଼ିଆ ତେଲର ସ୍ମେଲ୍ ଆସିବ, ସେଇଟା ପାଇଁ ଗ୍ୟାସ୍ ଅଫ୍ பண்ணிவிட்டு நம்ம தேங்காய் துருவல் போட்டுட்டு ஒரு வாட்டி லைட்டாக ஃப்ரை பண்ணிடலாம். இல்லைன்னா தேங்காய் வந்து தேங்காய் எண்ணெய் வாசனை வரும். கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நல்லா சூப்பரான டேஸ்டியாக ஸ்மெல் இருக்கும். ଟିକେ କଡ଼ିପତା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଏସବୁ ଲାଷ୍ଟ ନା ନଡ଼ିଆ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଗ୍ୟାସ୍ ବନ୍ଦ କରିକି କରିଛି। ସେ କଡ଼ିପତା ବି ଆମେ ପେଷ୍ଟ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ସ୍ମେଲ୍ ଆସିବ। ସବୁବେଳେ ଆମ ଶିମ୍ବ ସୋରିଷ ପକେଇକି ବଡ଼ି ପକେଇକି କରିବ ନା, ଏମିତି ବି ଭଲ ଫ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ଟଚ୍ କରିକି ଦେଖିବା ଟାଇମ୍ରେ ସବୁ ଡ୍ରାଇ ହେବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ବନ୍ଦ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଥଣ୍ଡା ହେଇକି ଟିକେ ପେଷ୍ଟ କରିକି ରଖିବ ତ ଠିକ୍ ରହିବ। ସେମ୍ ଫ୍ରାଇଂ ପ୍ୟାନ୍ରେ ଟିକେ ତେଲ ପକେଇକି ସୋରିଷ ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ଜିରା ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ପିଆଜ ନା ଗୋଟେ ବଡ଼ ପିଆଜ କଟ୍ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। எண்ணெய் வந்துட்டு சேம் ஃப்ரைங் பேனில் மறுபடியும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு கொஞ்சம், கொஞ்சமாக ஜீரகம், நல்லா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஜீரகமும் கடுகும் ஒன்றா சேர்த்து போடும்போது நல்லாயிருக்கும். ஜீரகம் வந்து ரொம்ப நல்லது பசங்களுக்கு சாப்பிட கொடுத்தோம்னா. உளுத்தம் பருப்பு கொஞ்சம் போட்டுக்கணும். வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயம் போட்டுட்டு நல்லா வதக்கிடலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ବିରି ବି ଟିକେ ପକେଇକି ଲୁଣ ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ବୁଟ ଡାଲି ନା ସେଇଟା ବି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। உளுத்தம் பருப்பு கொஞ்சம் கடலப்பருப்பு போட்டோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும்। கொஞ்சம் பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கலாம்। ପିଆଜ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଟିକେ ଲୁଣ ବି ପକେଇକି ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ଅଲରେଡ଼ି ଶିମ୍ବ ଆମେ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ଭଲ କ୍ଲିନ୍ କରିକି ପାଣି ସବୁ ନା ଫିଲ୍ଟର କରିକି ରଖୁଛେ। ସେ ଶିମ୍ବ କଟ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଉପର ଭଲ ରହୁଛି, ଭିତରେ ନା ମଞ୍ଜି ସାଙ୍ଗରେ ପୋକ ବି ଅଛି ମଞ୍ଜି ଭିତରେ। ସେଇଟା ପାଇଁ କଟ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ସେଇଟା ଓପନ୍ କରିକି ଶିମ୍ବକୁ ଦେଖିବା ତ ଠିକ୍ ରହିବ। ଗୋଟେ କଞ୍ଚା ଲଙ୍କା ବି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ஒரு பச்சை மிளகாவும் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி போட்டுக்கலாம்। இன்கேஸ் காரம் ஜாஸ்தியாக இருந்தால் அதை எடுத்துடலாம்। வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்க வதங்கிட்ட உடனே அவரைக்காய் வந்து நல்லா கட் பண்ணும் போதே வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அது உள்ளே இருக்கிற விதையில வந்துட்டு புழு இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு செக் பண்ணிக்கலாம். ஏன்னா மேலே கரெக்டாக நல்லாயிருக்கு, உள்ளே வந்து பார்க்கும்போது புழு இருக்குது ஒவ்வொன்றில். அதனால நான் ஒவ்வொன்றும் கட் பண்ணும்போது பிரித்து பிரித்து பார்த்து தான் கட் பண்ணியிருந்தேன். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த அவரைக்காவை அது எண்ணெயிலே தான் வேகும். கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து வேக வைக்க போகிறோம் நம்ம. சிம்பனா அவ ପାଣି ପକେଇକି ସିଝିବ ନାହିଁ। ନର୍ମାଲ ନା ଟିକେ ଟିକେ ସିମ୍ରେ ରଖିକି ତେଲରେ ଶିମ୍ବ ସିଝିଦେବ। ବେଶୀ ଟାଇମ୍ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଏଇଟା ବେଶୀ ଶିମ୍ବ ଦେଖିବା ଟାଇମ୍ରେ ଭଲ ଫ୍ରେଶ୍ ରହିଛି। ଟିକେ ଇଙ୍ଗ ପକେଇକି ତାପରେ ଶିମ୍ବ ଆମେ କ୍ଲିନ୍ କରିକି ରଖୁଛେ ନା, ସେଇଟା ବି ସେ ସାଙ୍ଗରେ ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எண்ணெயில் போட்டுட்டு அவரைக்காய் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். அவரைக்காய் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், நல்லா க்ரீனாக இருந்தாலும் உள்ளே வந்து புழுவும் இருக்குது. அதனால் ஒரு வாட்டி நல்லா பார்த்துக்கிறது நல்லது. தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டெல்லாம் பண்ணிங்களான்னா அதோட டேஸ்ட் வந்து வேறு மாதிரி மாறிடும். அதனால தண்ணி ஊற்றாமையே இந்த எண்ணெயிலேயே வே ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணிட்டு வேக வச்சோம்னா நல்லா வெந்துடும் அவரைக்காய். உப்பு ஆல்ரெடி போட்டிருக்கோம், காரமும் நம்ம போட்டிருக்கோம். இப்போ வந்துட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக மஞ்சத்தூள் மட்டும் போட்டால் போதும். மஞ்சத்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடரை வந்து இது கூட சேர்த்தோம்னாவே நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் வந்து சிம்மில் வச்சுட்டு கவர் பண்ணி வச்சோம்னாவே அவரைக்காய் வந்து நல்லா வெந்துடும். சிம்பக்குன்னா தமிழ்ற அவரைக்காய் கொய்வோ. நம்ம அவரைக்காய்க்கு வந்து ஒரியால வந்துட்டு சிம்போன்னு சொல்லுவாங்க. அதை நம்ம சிம்போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லின்னு இருக்கேன். கொஞ்சமாக ஹ ଟିକେ ହଳଦୀ பவுட்ரு ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଅଲରେଡ଼ି ଆମ ରାଗ ପାଇଁ କଞ୍ଚା ଲଙ୍କା ଶୁଖିଲା ଲଙ୍କା ଅଛି ଆଉ ଲୁଣ ବି ପକେଇ ଦେଇଛି। ଆଉ ମସଲା ବି ଶୁଖିଲା ଲଙ୍କା ଆମେ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖୁଛି। ଏଇଟା ଏ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ସିମ୍ରେ କଭର୍ କରିକି ଭଲ ସିଝିବା ଟାଇମ୍ ତକ ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଶିମ୍ବ ଭଲ ସିଝିକି ତାପରେ ଆଉ ଗୋଟେ ମସଲା ସବୁ ପକେଇକି ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ଟେଷ୍ଟ କରେକ୍ଟ ଆସିବ ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ ତେଲର ଶିମ୍ବ ଭଲ ଫ୍ରାଏ ହେବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ଆଉ ଭଲ ସିଝିଗଲା ତ ଦେଖିବା ପାଇଁ ଦରକାର ଲୁଣ ରାଗ ସବ। ଏଇ ଟାଇମ୍ରେ ଇନ୍ କେସ୍ ଲୁଣ କମ ହୋଇଗଲା ତ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଲୁଣ ପକେଇବା ତ ଠିକ୍ ରହିବ। କଭର୍ କରିକି ରଖିକି ଆମ ପାଉଡର କରିକି ରଖୁଛୁ ନା, ସେ ପାଉଡର ସବ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ଏବେ ଏ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆମ କ'ଣ କ'ଣ ଶୁଖିଲା ଲଙ୍କା, ଧନିଆ ଆଉ ଜିରା, ନଡ଼ିଆ ସବ ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛୁ ନା, ସେ ଥଣ୍ଡା ହେଇଗଲା ଟାଇମ୍ରେ ଟିକେ ଫ୍ରାଏ କରିକି ମିକ୍ସର ଗ୍ରାଇଣ୍ଡରରେ ଟିକେ ପେଷ୍ଟ କରିକି ଏ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଶିମ୍ବ ବି ଭଲ ସିଝିଗଲା। அவரைக்காய் நல்லா வெந்த உடனே நம்ம மசாலா எல்லாம் அரைச்சி வச்சிருக்கோம்ல, அது இந்த ஸ்டேஜில் போட்டோம்னாவே கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக செக் பண்ணிவிட்டு உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா, வெந்துடுச்சுன்னா அந்த டைம் மட்டும் மசாலா சேர்க்கணும், முன்னாடியே சேர்க்க வேணாம். இப்படி தண்ணி தெளித்து தெளித்து வேக வச்சாவே கரெக்டாக இருக்கும். ଶିମ୍ବ ଭଲ ସିଝିଗଲା। ସିଝିଗଲା ଟାଇମ୍ରେ ଆମ ମସଲା ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖୁଛୁ ନା, ସେଇଟା ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ବେଶୀ ପାଣି ପକେଇକି ଶିମ୍ବ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଟିକେ ଟିକେ ପାଣି ଉପରେ ପକେଇକି ସିଝିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ଟିକେ ଟିକେ ପାଣି ପକେଇକି ଆମ ଭଲ ସିଝିଗଲା, ଡ୍ରାଇ ହେଇଗଲା। ଆଉ ତେଲ ବି ବେଶୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଶିମ୍ବ ନା ବଢ଼ିଆ ରହିବ ଟେଷ୍ଟ। ଆଉ ନଡ଼ିଆ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଆମ ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ମୋ ପୁଅକୁ ଶିମ୍ବ ନା ଫେଭରେଟ୍ ଭେଜିଟେବଲ୍। ସେ ଶିମ୍ବରେ କେମିତି କରିବ, ଆଳୁ ପକେଇକି ଗୋଟେ ଦିନ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ଭଲ ଇଣ୍ଟରେଷ୍ଟରେ ଖାଇବ। ଏ ସାଙ୍ଗରେ ନଡ଼ିଆ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବି ସେ ଭଲ ଲାଗିବ। ସେଇଟା ପାଇଁ ନା இந்த ஊரில் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, அவரைக்காயில் வந்துட்டு சின்ன சின்னதாக உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டு ஒரு சலை அந்த மாதிரி ஃப்ரை பண்ணுவாங்க, மிளகாத்தூள் எல்லாம் போட்டு அது கூட பொடி போட்டுட்டு கடுகு அரைச்சி ஊற்றிட்டு பண்ணுவாங்க. ஆனால் நான் வந்துட்டு நம்ம ஊர் ஸ்டைலில் வந்துட்டு தேங்காய்லாம் அரைச்சி போட்டு பண்ணால் என் பையனுக்கு அவரைக்காய் ரொம்ப பிடிக்கும். அவனுக்கு எந்த விதமாக செஞ்சாலும் அதை சாப்பிட ஆரம்பிச்சிடுவான். தேங்காய் போட்டு செஞ்சாலும் சாப்பிடுவான், பொடி போட்டு செஞ்சாலும் சாப்பிடுவான். தண்ணி வந்து நிறைய ஊற்றி வேக வைக்காம சிம்மில் வச்சு கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் கொஞ்ச நேரத்தில் நல்லா வெந்துடும் அவரைக்காய். நம்ம ஒரு வாட்டி வே வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து போட்டு மசாலா கூட சேர்த்தோம்னா அந்த டேஸ்ட் நல்லா வராது. நான் கொர கொரன்னு அரைச்சி வச்சிருக்க பவுட்ரு வந்து இப்போ சேர்த்துடலாம். ଆଉ ନଡ଼ିଆ ସବ ପାଉଡର କରିକି ରଖୁଛୁ ନା, ସେଇଟା ଶିମ୍ବ ସାଙ୍ଗରେ ଏବେ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଟିକେ ନଡ଼ିଆ ଲାଷ୍ଟରେ ବି ଆମେ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆଉ ଏ ମସଲା ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଶିମ୍ବର ଗୋଟେ ସ୍ମେଲ୍ ଆସିବ, ବଢ଼ିଆ ରହିବ, ଧନିଆର ସ୍ମେଲ୍, ଜିରାର ସ୍ମେଲ୍। ଆଉ ଶୁଖିଲା ଲଙ୍କା ବି ଫ୍ରାଏ କରିକି ପକେଇ ଦଉଛି ନା, ଆଉ ବି ବଢ଼ିଆ। ଗୋଟେ ଗୋଟେ ଲୋକ ନା ଗାର୍ଲିକ ବି ଏ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିକି ଗ୍ରାଇଣ୍ଡ କରିଦେବ। ମୁଁ ଅଲରେଡ଼ି ପିଆଜ ସାଙ୍ଗରେ ଗାର୍ଲିକ ପକେଇ ଦଉଛି, ସେଇଟା ପାଇଁ ଆଉ ଥରେ ଫ୍ରାଏ କରିକି ପାଉଡର କରୁନାହାନ୍ତି। இந்த மசாலாலாம் போடும்போதே அவரைக்காவில் வந்துட்டு ஸ்மெல் நல்லா சூப்பராக இருக்கும், தனியாவோட ஸ்மெல்லெல்லாம் நல்லா. தேங்காவும் லாஸ்ட்டாக கொஞ்சமாக மறுபடியும் துருவி போட்டோம்னா இன்னும் நல்லா டேஸ்ட் வரும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ଆଉ ଲାଷ୍ଟ ଟିକେ ନଡ଼ିଆ ଧନିଆ ପତ୍ର ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆପଣମାନେ ବି ମୋର ଷ୍ଟାଇଲ୍ର ଶିମ୍ବ ଗୋଟେ ଟାଇମ୍ ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ।
ସିମ୍ବ ବି ନା ମୋର ସବୁବେଳେ ଆମ ଗୋଟେ ଷ୍ଟାଇଲରେ କରିବା ନାହିଁ, ଆଉ ଟିକେ ଡିଫରେଣ୍ଟର କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆଉ ଟିକେ ଟାଇମ୍ ଲାଗିବ ମସଲା ସବୁ କରିବା ପାଇଁ। ଘରେ ଫ୍ରେଶ୍ ମସଲା କରିବା ଟାଇମ୍ରେ ଆଉ ବି ପିଲାମାନଙ୍କୁ ବେଶୀ ଇଣ୍ଟରେଷ୍ଟ ଖାଇବ। ଗୋଟେ ନୂଆ ଜିନିଷ ସିମ୍ବର, ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। Thank you so much.